ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சமையல் தான். வாங்க என்ன சமையல் பார்க்கலாம். சேப்பங்கிழங்கும் சின்ன வெங்காயம் பூண்டு நிறையா போட்டு ஒரு காரக்குழம்பு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான கூட்டு, சுரக்காய் கூட்டு. சுரக்காய் கூட்டுக்கும் அந்த குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். இன்னும் ரச சாதத்துக்கு இன்னும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். எப்பவும் போல் சாதம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். அப்புறம் அப்பளம் தயிர்லாம் இருக்குது. மதிய லஞ்சு. காலையில் வந்து சப்பாத்தி, இட்லி, எப்பவும் போல் கார சட்னி. சப்பாத்திக்கு வந்து தக்காளி தொக்கு, இட்லிக்கு வந்து கார சட்னியும் தேங்காய் சட்னியும். அப்புறம் நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது. இது போக உப்புமாவும் பண்ணோம், ரவை உப்புமா. இந்த சமையலில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த சமையல் தான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.